இதை மாஞ்சோலை படுகொலையில பதினேழு பேரை சுட்டு கொண்டிருக்கு இந்த திமுக அரசு. ஆனா அந்த திமுக தான் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் உருத்தா நிக்கிறான். உருத்தா நிக்கிறான்னா வீட்டுக்கு ஒருத்தன் பேர் ஸ்டாலின், கனிமொழி இப்படி பேர் வச்சிருக்கான். எங்க ஏரியால தங்க தனுஷன் பேர் வச்சிருக்கான். இந்த திமுகவுக்காக பதினேழு பேரை சுட்டு கொண்டிருக்கான். மான ரோசன்னு சொன்னா திமுகவை இந்த சமுதாயம் ஆதரிச்சிருக்காது. அதே
தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரிய இந்த பொதுக்கூட்டத்தின் துவக்கமாக துவக்க கவிதை வாசிக்க முனியசாமி, மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள்.
தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் தொடர் கோரிக்கையாக இருக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்றத்தை தொடுத்து இந்த நிகழ்வில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் குரலாய் இந்த கவிதையை வாசிக்கின்றேன். காடு திருத்தி கழனி படைத்து ஏறு எருது பிடித்து ஏறுழுது உணவு கொடுத்த உழவன் நான், உணவு கொடுத்த உழவன் நான், ஓடி பிழைத்தோருக்கிடையில் நான் கூடி பிழைத்து குடும்பம் படைத்து முதல் குடியானவன் நான். ஆம், முதல் குடியானவன் நான். நாம் ஆம், நானே குடும்பம், நானே குடும்பம், குடும்பம் படைத்த குடும்பம் நானே, குடும்பம் படைத்த குடும்பனும் நானே. நகரம் படைத்து நாகரிகம் போற்றி கலைபல கற்று இலக்கியம் ஏற்றி சங்கம் வளர்த்து தாய்மொழி காத்து அரியணை ஏறி அரசாண்ட பாண்டியன் நான். ஆம், அரசாண்ட பாண்டியன் நான். விஜயன் வந்து சொந்தவனை வைத்து என் அரியணை அறுத்து கிரீடம் பிடுங்கி நிலமிழந்து கூலி யானேன், நிலமிழந்து கூலி யானேன், சொந்த நிலத்திற்கே கூலி யானேன், சொந்த நிலத்திற்கே கூலி யானேன், சொந்த நிலத்தில் அடிமை யானேன், சொந்த நிலத்தில் தாழ்த்தப்பட்டேன், சொந்த நிலத்தில் வீழ்த்தப்பட்டேன், சொந்த நிலத்தில் கூலி யானேன், சொந்த நிலத்தில் கூலி யானேன், கூலி உயர்வு கேட்டேன் நானேன், கூலி உயர்வு கேட்டேன் நானே, என்னை குடும்பத்தோடு கொளுத்தி நானே, என்னை குடும்பத்தோடு கொளுத்தி நானே, விஜயன் ஒருவன் கொளுத்தி நானே, ஐயோ விஜயன் ஒருவன் கொளுத்தி நானே, என்னை குழந்தை என்றும் பாராமலே தீயிலிட்டு கருக்கி நானே, என்னை தீயிலிட்டு கருக்கி நானே, ஐயோ என்னை தீயிலிட்டு கருக்கி நானே, கூலி உயர்வு கேட்டேன் நானே, கூலி உயர்வு கேட்டேன் நானே, கருணா நெஞ்சில் தானே சுட்டானே, கருணா நெஞ்சில் தானே சுட்டானே, குழந்தை என்றும் பாராமலே ஆற்று தண்ணீரிலே கொண்டானே, ஐயோ என்னை என்னை கொண்டானே கருணா கொண்டானே, என்னை அடித்தே கொண்டானே, ஆற்று தண்ணீரிலே கொண்டானே, கண்ணீரோடு நின்றே நானே, கண்ணீரோடு நின்றே நானே, என் அடிமை விலங்கொடித்து கண்ணீரைத்தான் துடைக்கத்தானே, என் கண்ணீரைத்தான் துடைக்கத்தானே, அரணை யூரான் வந்தானே, அரணை யூரான் வந்தானே, என் கண்ணீரைத்தான் துடைக்கத்தானே, அரணை யூரான் வந்தானே, எனக்கு அரணாக வந்தானே, அரணை யூரான் வந்தானே, எனக்கு அரணாக வந்தானே. இந்த வரிகளை சொல்கிறேன். இந்த மேடையில சொல்ல வேண்டிய வாக்கியம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பரமக்குடியில துப்பாக்கி சூடு, ஏழு தமிழர்கள், குறிப்பிட்டு சொல்ல போனா ஏழு தேவேந்திரர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். இது அண்ணனுக்கு அண்ணன் தெரியும். மற்ற அரசியல் கட்சிக்காரங்க யாரும் இந்த நிகழ்ச்சியை இத்தியோ அண்ணன் இருந்தார் அன்னைக்கு நிகழ்ச்சியில. என்னைக்கு இந்த துக்க விசாரிக்க வந்தாரு செந்தமிழ் சீமான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல துக்க விசாரிக்க அந்த ஏழு பேருடைய வீடுகளுக்கும் போய் தன்னால இயன்ற உதவியை செஞ்சு அங்க வந்து அந்த துக்கத்துல பங்கேற்றுக்கிட்டாரு. ஏதோ ஒரு ஒரு நிதி உதவி செய்யல. விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. பரமக்குடி துப்பாக்கி சூடு இன்னைக்கு வரைக்கும் விசாரணை கமிஷன் போயிட்டு இருக்கு. அது இதுன்னு சொல்றாங்க. இன்ன வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு ஒரு நீதி கிடைத்த பாடு இல்லை. ஆனா அண்ணன் அன்னைக்கே நீ ஜாதியா மதமா எங்க செத்து விழுந்தாலும் முதல் துடிக்கக்கூடிய ரத்தமும் துடிக்கக்கூடிய இதயம் செந்தமிழ் சீமானுடைய இதயம். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த ஏழு பேருடைய வீடுகளுக்கு சென்று அன்னைக்கு செந்தில் மலர்னு கூட இருந்தாரு. அன்னைக்கு நானும் அண்ணனோட கூட இருந்தேன். ஒரு சிறு கூட்டம்னா அன்னைக்கு அந்த வீடுகளுக்கு போயிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் தான் போயிருந்திருப்போம். அது அதிகமா மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனா இது அண்ணன் இது பல இடங்கள்ல வந்து சொல்லலை, யாரும் அவ்வளோ அதை வந்து வெளி வெளிக்காட்டிக்கல. அதே மாதிரி எத்தனையோ முறை இந்த திமுக அரசும் சரி அதிமுக அரசும் சரி குறிப்பிட்டு இந்த சமுதாயத்தை வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கு. இதை மாஞ்சோலை படுகொலையில பதினேழு பேரை சுட்டு கொண்டிருக்கு இந்த திமுக அரசு. ஆனா அந்த திமுக தான் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் உருத்தா நிக்கிறான். உருத்தா நிக்கிறான்னா வீட்டுக்கு ஒருத்தன் பேர் ஸ்டாலின், கனிமொழி இப்படி பேர் வச்சிருக்கான். எங்க ஏரியால தங்க தனுஷன் பேர் வச்சிருக்கான். இந்த திமுகக்காக பதினேழு பேரை சுட்டு கொண்டிருக்கான். மான ரோசன்னு சொன்னா திமுகவை இந்த சமுதாயம் ஆதரிச்சிருக்காது. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் வந்து பரமக்குடியில சுட்டு கொண்டாங்க. இது அந்த அதிமுகவையும் இவன் ஆதரிக்க கூடாது. மத்தவன் ஏதோ ஒண்ணு பேசிட்டான்னு சொன்னா ஜாதி வெறியில எவ்வளவு வைராக்கியத்தோட இருக்கக்கூடிய அந்த சமுதாயம் ஓட்டு அரசியல் என்று வரும்போது இந்த மாறி மாறி அதிமுக திமுக ஓட்டு வழி ஓட்டு போடுறதுனால இந்த சமுதாய வளர்ச்சின்றது ஒண்ணுமே கிடையாது. அதை நினைவில் கொண்டு வரும் காலங்கள்ல நம்மளுக்காக யார் குரல் கொடுக்கிறான்னு பாருங்க. செந்தமிழ் சீமான் இந்த சமூக மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கிறாரு. ஆனா இதை கருத்தில் கொண்டு நீங்க செந்தமிழ் சீமானை தான் ஆதரிக்கணும். ஆனா இவன் ஆதரிக்க மாட்டான். எங்கிட்ட பிஜேபி ஆதரிக்கிறது, யாரையா ஒருத்தன் ஆதரிக்கிறது, சாதியா இந்து இந்து கட்சிக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். நீங்க இந்த சமுதாயம் ஆதரிக்க வேண்டிய கட்சின்னு சொன்னா அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான். நாம் தமிழ் கட்சியை விட்டா இந்த தமிழ்நாட்டுல வேற அரசியல் வந்து சரியான அரசியலை நாம் தமிழ் கட்சி தவிர வேற யாரும் முன்னெடுக்கல. அதனால வருங்காலங்களில் நாம் தமிழ் கட்சிக்கு தோள் கொடுத்து துணையாக நிற்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ள நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தேனி தேவேந்திர குலவேளாளர் பேரவையின் சார்பாக திரு ஆசை சிவகுமார் அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்ட பாண்டிய மரபில் வந்த தேவேந்திர குல வேளாளர்களை அட்டவணை பட்டியலில் எழுபத்தைந்து ஆண்டுகளாக, அதற்கு முன்பு பிசி பட்டியலில் இருந்தாங்க, எழுபத்தைந்து ஆண்டுகளாக அட்டவணை பட்டியலில் அடைச்சதை நினைச்சு தொடர்ச்சியாக வேதனையோடும் பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையை கோரிக்கை வச்சிட்டு இருந்தாங்க. அந்த உலகம் முழுவதும் வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்களினுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக செந்தமிழன் தமிழ் தமிழினத்தின் காவலன் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று இந்த தேனி மாவட்டத்தின் தேனி நகரில் வரலாற்று நிகழ்வாக எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்ற குரல் கொடுப்பதை உலகம் முழுவதும் வாழும் தேவேந்திர குல வேளாளர் இனம் என்றுமே மறக்காது என்றும், எங்கள் இதயத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் குடிகொண்டு விட்டார் என்றும், அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நம்முடைய நாம் தமிழர் கட்சிக்கும் தேனி மாவட்ட தேவேந்திர குல வேளாளர்களின் கூட்டமைப்பு சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தொடர்ந்து.
நீ இப்படி வந்தா நான் இப்படி போவேன், நீ அப்படி வந்தீங்கன்னா இப்படி போவேன். ஆனா எப்படியோ போவேன். மாட்டு மேல ஏறி கூட போவேன், மாட்டு வயிற்றுகளை கட்டிட்டு கூட போயிடுவேன். ஆளுங்க தான் சின்ன சின்ன ஆளுகளா இருப்பான், வேலையை ரொம்ப சீரியஸா பண்ணி விட்டுருவான், ரொம்ப சீரியஸா பண்ணி விட்டுருவான். அது புரியுதா உங்களுக்கு? இந்த வாட்டி தப்பிக்க முடியாது ராஜா, நீ எவனும் தப்பி.